உங்கள் பசிய குடும்ப திருமண விழாவுக்கு எதிர்கட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் எடப்பாடி நேரில் வழங்குவதற்காக நாயந்திரன் அவர்களும் கடம்பூர் ராஜவர்களும் தச்சை ராஜா அவர்கள் பாப்புலர் முத்தியா அவர்கள் சுதா பரமசி அவர்கள் சங்கனி அவர்கள் எல்லோரும் சேர்ந்து பங்கேற்று வருகிறவோது அண்ணன் அவருடைய அலுவலத்தில் இருக்கக்கூடியவர்கள் அவரோடு சேர்ந்து இங்கே பங்கேற்று

இடம் மட்டும் அந்த பசுமன் ஐயாவுடைய புண்ணிய பூமியில நடந்ததுனால ஒரு நாள் பரபரப்பு குடும்ப திருமண விழாவுக்கு எதிர்கட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் எடப்பாடி அவருடைய ஆசிய நேரில் வழங்குவதற்காக அந்த நயினார் நாயந்திரன் அவர்களும் கடம்பூர் அவர்களும் தச்சை ராஜா அவர்கள் பாப்புலர் முத்தியா அவர்கள் சுதா பரமசி அவர்கள் சங்கனி அவர்கள் எல்லோரும் சேர்ந்து பங்கேற்று வருகிறவோது அண்ணன் அவருடைய அலுவலத்தில் இருக்கக்கூடியவர்கள் அவரோடு சேர்ந்து இங்கே பங்கேற்று

இடம் மட்டும் அங்க பசுமனையாவுடைய புண்ணிய பூமியில நடந்ததுனால ஒரு நாள் பரபரப்பு அவ்வளவு